ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமுக்குரா கிழங்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் அஸ்வகந்தாவை காயகல்ப மூலிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காயக்கல்ப மூலிகை அப்படிங்கிறது நீண்ட ஆயுளை வந்து தரக்கூடியதுங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இந்த அமுக்குரா கிழங்கை அஸ்வகந்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த இந்த அமுக்குரா கிழங்கை வந்து பவுடராக்கி கிடைக்கும் போது தான் வந்து இது வந்து அஸ்வந்தா அஸ்வகந்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஸ்வகந்தா பவுடராகவும் கிடைக்கும், அதே மாதிரி லேவியமாகவும் கிடைக்கும், மாத்திரையாகவும் கிடைக்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், அமுக்குரா கிழங்குக்கும் கிடைக்கும். நீங்கள் எடுத்து இதை உங்களால் பயன்படுத்த தெரியும் அப்படின்னா கிழங்கா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அஸ்வகந்தா பவுடரும் கிடைக்கும், லேவியமாகவும் கிடைக்கும், மாத்திரையாகவும் கூட கிடைக்குங்க. இதை சூரணமாக எடுத்துக்கிடும்போது ஐந்து கிராம் அளவு மட்டும் எடுத்துக்கிடலாம். இதை பாலில் கலந்து சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இந்த அமுக்குரா கிழங்குல நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. மன அழுத்தத்தை போக்கி தூக்கத்தை வந்து உண்டு பண்ணக்கூடியது. நம்ம உடலை எப்போதுமே ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடும் வச்சுக்கிறதுக்கு இந்த கிழங்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. இதை வந்து நம்ம மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு பவுட்ராக்கி அதை நெய்யில் வறுத்து தான் சாப்பிடணும். உங்களுக்கு இதை பற்றி தே இதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னா நீங்கள் பவுடராக வாங்கிக்கலாம். அஸ்வகந்தா பவுடராக வாங்கிக்கிடலாம், லேவியமாகவும் வாங்கிக்கிடலாம், மாத்திரையாகவும் வாங்கிக்கலாம். அவங்களே சொல்லுவாங்க எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னுட்டு. இதை வந்து சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா மூளையை வந்து நன்றாக செயல்பட வைக்குதுங்க. ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். உடலில் வரக்கூடிய வலிகள் அனைத்தையுமே வந்து போக்கக்கூடியதுங்க. முக்கியமாக இது ஆண்களுக்கு தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியது. விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். ஆண்களுக்கு ஆணுறுப்புக்கு போகிற நரம்புல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்குங்க. பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடியது இந்த அமுக்கரா கிழங்குங்க. அதே மாதிரி மன அழுத்தத்தை போக்கி நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியது. நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு போதுங்க. நிறைய எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மருத்துவ மூலிகை பொருட்களை வந்து ரொம்ப அதிகமான அளவு எடுக்கக்கூடாது. ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிராம் தான், அவ்வளோதான் வந்து போதும். அதுக்கு மீறி எடுக்கக்கூடாதுங்க. அஸ்வந் இந்த அஸ்வகந்தா பவுடரை வந்து கலந்துக்கலாம். பிடிக்காதவங்க வெது அதாவது பால் பிடிக்காதவங்க வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து கூட குடிக்கலாங்க. இதை குடிக்கிறதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு உடலுறவுக்கு தேவையான வந்து நல்ல உடல் பலத்தை தரக்கூடியது இதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கக்கூடியது. பெண்களுக்குமே வந்து கருப்பு பை கருப்பையை வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றும். அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றி கருப்பையில் வந்து கரு தங்குறதுக்கு உண்டான பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இந்த அஸ்வகந்தா பவுடருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாட்டு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.